நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மகன் தான் வந்து இந்த வியாக்கரபாதருடைய மகன் தான் உபமன்யு முனிவர். அவர் என்னன்னா சிவபெருமானை தவிர யாரையுமே வணங்க மாட்டார். ஒரே ஒரு வழிபாடு, அவர் சிவபெருமானை மட்டும்தான் வணங்குவார், வேற யாரையும் வணங்க மாட்டார். அப்படி அவர் சீடர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார் கைலாயத்துல. அப்படி கைலாயத்துல உபதேசம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெரிய ஒளி ஒன்று வருது. அந்த இவருடைய மாணவர்கள் எல்லாம் பார்த்து அந்த ஒளி எப்படி இருந்ததுன்னா, ஆயிரம் ஞாயிறு போன்றதோர் பேரொளிங்கிறார் சேக்கிழார் பெருமான். ஆயிரம் சூரியன் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு ஒளி. ஒரு சூரியனைவே நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஆயிரம் சூரியன் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு ஒளி பிளம்பு மேல வந்துட்டு இருக்குது. அந்த சீடர்கள் எல்லாம் கேட்கறாங்க, இது என்ன அதிசயமாக இருக்கிறது, இது என்ன ஒளி அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது அப்பதான் அவர் வந்து சொல்றாரு. அவர் எழுந்து நின்று வணங்குறார். எழுந்து நின்று அந்த ஒளியை பார்த்து வணங்குறாரு. வணங்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சீடர்கள் எல்லாம் கேட்கறாங்க, சிவபெருமானை தவிர யாரையுமே நீங்க வணங்க மாட்டீங்களே, இந்த ஒளியை பார்த்து வணங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுதுதான் அவர் உபமன்யு முனிவர் சொல்றாரு, சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சாய் இகுதியன். சம்புன்னா சிவபெருமான். சம்பு அப்படின்னு பேர் இருக்கு இல்லைங்களா நம்ம ஊர்ல, அப்படின்னு சுகத்தை செய்பவன் அர்த்தம். சம்பு அப்படின்னா நல்லதை மட்டும் செய்யக்கூடியவன் அர்த்தங்க. அதனால அந்த காலத்துல சம்புன்னு பேர் வைப்பாங்க. சிவபெருமானுக்கு பேரு சம்பு. சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சாய் அப்படின்னா சிவபெருமானை தவிர யாரையும் வணங்காத நீங்க இப்ப வணங்குறதுக்கு என்ன காரணம்னு அவங்க கேக்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தம்பிரானை தன் உள்ளம் தழுவியவன் நம்பி ஆரூரன் நாம் தரும் தன்மையன் அப்படிங்கிறார். அதாவது தம்பிரான் அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய பெயர் தான். தம்பிரானை தன் உள்ளம் தழுவியவன், தப்பிச்சதை தம்பராம் புண்ணியன்னு சொல்லி ஊருக்குள்ள சொல்லுவாங்க. அப்ப அந்த தம் பெரியவங்க சொன்னது எல்லாமே சாமியை தான் சொல்லியிருக்கிறாங்க. தம்பிரான்னா சிவபெருமான் அர்த்தங்க, வேற ஒண்ணும் இல்லை.